சாபம் நீங்கியது, சமாதானம் கிடைத்தது. ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார். அவரை நான் ஒரு மருத்துவமனையில் சந்தித்தேன். அவர் கட்டிலில் எழுந்திருக்க முடியாமல் படுத்து கிடந்தார். அவர் மனைவி அவர் பக்கத்தில் நின்று கொண்டிருந்தார். இவருக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டேன். அவள், இவருக்கு வியாதி வந்திருக்கிறது, ஆனால் என்ன வியாதி என்று கண்டுபிடிக்க முடியாமல் மருத்துவர்கள் மருந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இருபது நாட்களுக்கு மேல் இப்படி படுத்திருக்கிறார் என்றாள். மேற்கொண்டு விசாரித்த போது அந்த குடும்பத்தில் ஆண் வாரிசு தங்காது என்ற சாபம் இருக்கிறது. ஏற்கனவே இந்த குடும்பத்தின் தலைவர் மற்றும் இரண்டு மகன்கள் வாலிப வயதில் இறந்துவிட்டனர். இவர் இந்த வீட்டு மருமகன், இவரும் தற்போது சாவை எதிர்நோக்கி படுத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டது. நான் அந்த மாலை நேரத்தில் என் மனைவியோடு அந்த மருத்துவமனை அறையில் அந்த நோயாளியின் அருகில் போய், நான் என் தெய்வம் இயேசுவின் பெயரில் ஜெபம் செய்கிறேன், இவரை இயேசு பிழைக்கச் செய்வார் என்றேன். சரி, ஜெபியுங்கள் என்றாள் அந்த பெண். நான் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் அவருடைய வியாதி அவருடைய சரீரத்தை விட்டு விலகி போக வேண்டுமென்று அதட்டி ஜெபித்துவிட்டு வந்துவிட்டேன். அன்று இரவு அவர் சுகமாகி அடுத்த நாள் காலையில் வீடு திரும்பிவிட்டார். பிறகு அவர்கள் இருவரும் அவர்களுடைய சின்ன மகளும் தேவாலயத்துக்கு வந்து ஆலய ஆராதனைகளில் பங்கு பெற்று இயேசுவை தெய்வ இரட்சகராக ஏற்றுக்கொண்டனர். பிறகு ஒரு நாள் அவர் என்னோடு பேசிக்கொண்டிருந்த போது, நான் இப்போது மிகுந்த சமாதானத்தோடு இருக்கிறேன். ஏராளமான செல்வம் எனக்கு இருந்தும் சமாதானமற்றவனாயிருந்தேன். இயேசு எனக்குள் வந்தபோது நான் வாஞ்சித்த சமாதானம் எனக்கு கிடைத்திருக்கிறது என்றார். பின்னர் அந்த குடும்பத்தின் மீதிருந்த இன்னொரு சாபத்தை பற்றி சொன்னார். எங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கவே பிறக்காது. இதை ஐந்து பெரிய ஜோசியர்கள் சொல்லியும் எழுதியும் கொடுத்துவிட்டனர் என்றார். நான் அவர்களுடைய சாபம் நீங்கும்படி ஜெபித்தேன். பிறகு சொன்னேன், இயேசு கிறிஸ்துதான் சிருஷ்டிகர். அவர் உங்களுக்கு ஆண் குழந்தையை திட்டமாய் தருவார். அதற்காக ஜெபிக்கலாம் என்று சொல்லி ஜெபித்தேன். சாபம் நீங்கியது. அவர்களையும் விசுவாசிக்கும்படி சொன்னேன். இயேசு ஒரு ஆண் குழந்தையை அவர்களுக்கு கொடுத்தார்.
நாம் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள தேவன், அன்புள்ள தேவன், உனக்காக சிலுவையில் காயப்பட்டு மரித்த தேவன், மரணத்தை ஜெயித்து மீண்டும் உயிரோடு எழுந்து வாழும் தேவன், ஒரே மெய்யான தேவன். அவரே பரலோகத்தை நமக்கு தரப்போகிற தேவன். உன் ஜெபத்தை கேட்கிறவர், உன்னோடு பேசுகிறவர். அவர் சமாதான பிரபு, சமாதான காரணர். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் தண்டனையை அவர் தம்மீது ஏற்றுக்கொண்டவர். இயேசு தரும் சமாதானம் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் ஆகும்.